வணக்கம் கள்ளக்குறிச்சி மக்களே, நாம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் சோழபாண்டிபுரத்துல தான் இருக்கோம். ஆஹ் இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான சிவன் கோவில். இந்த கோவிலுடைய கட்டும் பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து ஆஹ் கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த கும்பாபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற இருக்குது. ஆஹ் நிறைய மக்கள் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சோழபாண்டிபுரத்தை சுத்தி இருப்பீங்க. இந்த கும்பாபிஷேகத்தோடைய தேதி எல்லாமே பார்க்கலாம், வாங்க உள்ள போயிட்டு பார்க்கலாம். நீங்க இந்த இது வரைக்கும் இந்த சோழபாண்டிபுரத்துடைய சிவன் கோயிலுக்கு வந்திருக்கீங்களா என்னன்றது மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனல் பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க மக்களே.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் சோழபாண்டியம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ கைலாசநாதர் ஆலய புரூராவர்த்தன ஜீரோதா ஜீரோதாரண அஷ்டபந்தன கும்பாபிஷேக பத்திரிகை. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சோழபாண்டியம் கிராமத்தில் அமைந்திருக்கும் ஈஸ்வரன் கோயில் கட்டப்படுகிறது. இதற்கு நாங்கள் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து வரி சேர்த்து இந்த கோயிலை நிர்வாகம் பண்ணி இன்னைக்கு கட்டி வந்து கட்டி வந்திருக்கிறோம். தை மாதம் இருபத்தெட்டாம் தேதி இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. ஆங்காங்கே இருக்கின்ற பொதுமக்கள் அனைவரும் கும்பாபிஷேகத்து கும்பாபிஷேகத்துக்கு வரும்படி மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
சோழபாண்டியபுர கிராம பொதுமக்கள் அவர்களே, இவ்வூரில் கைலாசநாதர் அகிலாண்டேஸ்வரி உடனுடைய கைலாசநாதர் ஆலயம் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் திருப்பணி செய்யப்பட்டு இப்பொழுது ரொம்பவும் சிதலமடைந்த கோயில் இது. இவர் ஐயா வசந்தகுமார் ஐயா அவர்கள் துணையோடு இந்த திருப்பணியானது ஆயிரத்தி தொ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இத்திருக்கோயில் கும்பாபிஷேக திருவிழா நடைபெற உள்ளது. சிவ ஐயா சிவகொழுந்த ஐயா அவர்கள் சபதியார் அவர்கள் இருந்து நடத்தி இந்த திருக்கோயிலானது இந்த தை மாதம் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது என்பதை உங்களுக்கு நாங்கள் அனைவரும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேற்படி சோழபாண்டியபுரம் ஸ்ரீ கைலாசநாதர் உடனுறை அகிலாண்டேஸ்வரி அம்மாவுடைய இந்த கோவிலின் திருப்பணி முதல் கால பூஜை நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று விக்னேஸ்வரர் பூஜை புண்ணியகாசனம் தேவதா அனுஜை ஆரம்பிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஐந்தாம் தேதி மற்றும் ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் யாகஜாலையில் பூஜைகள் நடைபெற்று பத்தாம் தேதி பத்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் காலை ஒன்பது நாற்பத்தஞ்சு மணிக்கு ஸ்ரீ கைலாசநாதர் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக சொப்பதால் இதனை சுற்றியுள்ள அனைத்து கிராம பொதுமக்கள் அனைவரும் இந்த ஆலயத்தினுள் வந்து கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து ஸ்ரீ கைலாசநாதர் உடனுடைய அகிலாண்டேஸ்வரி.